நீ சிரிக்கும் நேரங்களில் என் சிலுவைக்கும் சிறகு முளைக்கிறது. வானத்தை தேடி மனம் வண்டாய் பறக்கிறது. நேற்று வரை என் தலைக்கு மேல் திரிந்த வானம் இன்று தரையோடு கிடந்து தவிக்கிறது. உன் நினைவுகள் வானத்தை வசப்படுத்தி இடம்பெயர்கின்றன. நான் நடக்கும் பாதைகளில் என்னை பார்த்து திரும்பிக் கொள்ளும் பூக்கள் உன்னோடு வருகையில் புன்னகைக்கின்றன. வானம் பூத்த பூமி இப்போது உன் வதனம் பார்க்க பழகிக் கொள்கிறது. விளையாமல் மழைக்காக காத்து கிடந்த பயிர்கள் யாவும் உன் புன்னகையில் விளைய கற்றுக்கொள்கின்றன. பாலைவனம் கூட நீ நடக்கையில் வெம்மையை உண்டுவிட்டு தன்மையை உமிழ்கின்றன. நீ அன்பு வழிந்து நிற்கும் அட்சய பாத்திரம். நான் உன் மடியில் தவழ்ந்து உனக்குள் அமிழக் காத்திருக்கும் காலத்தின் முடிவிலி. பல கோடி ஆண்டுகள் பழகி வரும் வானும் மண்ணும் நம்மை பார்த்து வியக்கின்றன. கண்பட போகிறது, வைத்துக் கொள்ளடி என் உதிரத்தால் ஒரு திருஷ்டி பொட்டு.